தேவ ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கு ஒரு காரியத்தை கொடுப்பாரானால் அது மற்றவர்கள் கேட்கும் போது நம்ப முடியாததாயிருக்கும். ஆனால் அவர்கள் பார்க்கும் போது ஆச்சரியப்படும்படியாயிருக்கும். அது ஆசீர்வாதமாயிருக்கலாம் அல்லது மற்ற காரியமாயிருக்கலாம். ஆண்டவர் கொடுப்பது நம்ப முடியாதது போலத்தான் இருக்கும். ஆனால் பார்த்தபோது நிச்சயம் ஆச்சரியப்படுவார்கள். இன்றைக்கும் கூட அப்படி ஒரு சம்பவத்தை தான் நாம் தியானிக்க போகிறோம். 2 நாளாகமம் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நான் வந்து அதை என் கண்களால் காணும் மட்டும் அவர்கள் வார்த்தைகளை நம்பவில்லை. உம்முடைய பெரிய ஞானத்தில் பாதியாகிலும் அவர்கள் எனக்கு அறிவிக்கவில்லை. நான் கேள்விப்பட்ட பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் அதிகம் உண்டாயிருக்கிறது. தேவ ஜனமே, இந்த வார்த்தை சேபாவின் ராஜஸ்திரீ சாலமோனை பார்த்து சொல்லுகிற வார்த்தை. அவள் தன் தேசத்தில் இருக்கும்போது சாலமோனுடைய ஞானத்தை குறித்து அநேகர் சொல்லுகிறதை கேள்விப்படுகிறார். இப்படியாய் அந்த ராஜா இவ்வளவு ஞானம் உள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்வதை கேட்ட அவளுக்கு சாலமோனை பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஆசை வந்து அவள் புறப்பட்டு வருகிறார். சில வெள்ளியை பொன்னை அவள் எடுத்து கொண்டு வருகிறாள். அவள் வந்து பார்த்தபோது அவளுக்கு ஆச்சரியம் உண்டானது. ஆகவேதான் அவளே தன் வாயினால் சொல்லுகிறார், சாலமோன் ராஜாவே, நான் உம்மை பார்க்கும் வரையில், அதாவது நீர் எவ்வளவு ஞானம் உள்ளவர், நீர் எவ்வளவு அறிவு மிகுந்தவர் என்பதை என் கண்களால் பார்க்கும் வரை நான் மற்றவர்கள் சொன்ன வார்த்தையை நம்பவே இல்லை. எத்தனையோ ஜனங்கள் சொன்னார்கள், என் ஊரில் உள்ள ஜனங்கள் சொன்னார்கள், சுற்றி உள்ள தேசத்தின் ராஜாக்கள் சொன்னார்கள், ஆனால் நான் நம்பவில்லை. ஆனால் நேரில் பார்த்தவுடன் இப்பொழுது நான் ஒரு காரியத்தை புரிந்து கொண்டேன். அது என்னவென்றால், உமக்கு இருக்கிற ஞானத்தில் கொஞ்சமாவது எனக்கு அறிவிக்கப்படவில்லை. நீர் அவ்வளவு ஞானம் உள்ளவராயிருக்கிறீர். நான் கேள்விப்பட்ட பிரஸ்தாபத்தை பார்க்கிலும், நான் கேள்விப்பட்ட உம்முடைய அறிவை பார்க்கிலும், உம்முடைய மேன்மையை பார்க்கிலும் உமக்கு மிகவும் அதிகம் இருக்கிறது என்று சொல்லி ஆச்சரியப்பட்டாள். தேவ ஜனமே, அதற்கு காரணம் என்ன தெரியுமா? சாலமோன் ஆண்டவரிடத்திலிருந்து ஞானத்தை பெற்றுக் கொண்டார். தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் உங்களுடைய சுய புத்தியின் மேல் சாயாமல், அல்லது என் தகப்பன் ராஜாதான், அவர் எப்படி தேசத்தை ஆண்டாரோ அப்படி நான் தேசத்தை ஆண்டால் எனக்கு வெற்றி கிடைக்கும் என்று தகப்பனுடைய அனுபவங்களை வைத்து அவன் போகாமல் அவன் சொல்லுகிற காரியம், ஆண்டவரே, நான் மிகவும் சிறு வயதுள்ளவன், இந்த ஜனங்களை நியாயம் விசாரிக்க எனக்கு ஞானம் தேவை என்று ஆண்டவரை சார்ந்து கொண்டான். அவன் ஆண்டவரை சார்ந்து கொண்டதினால்தான் அவன் சிறுவனாய் இருந்தாலும் ஆண்டவர் அவனுக்கு அளவிட முடியாத ஞானத்தை கொடுத்தார். ஒருவேளை மற்றவர்களுக்கு தாவீதின் குமாரன் எப்படி ஆளப்போகிறான் என்ற கேள்வி இருந்திருக்கும். ஆனால் ஆண்டவர் கொடுத்த ஞானம் அவனை எப்படி மாற்றினது பாருங்கள். மற்றவர்கள் வந்து ஆச்சரியப்படும்படியாய் அவனை மாற்றினது. தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்களும் கூட சாலமோனை போல என் தகப்பன் இப்படி அவருடைய அனுபவத்தை வைத்து நான் இதை தொடங்கி விடுவேன், அதை வைத்து நான் செய்து விடுவேன் என்று தகப்பனுடைய தாயினுடைய அனுபவத்தை வைத்து கொண்டு போகாமல், அல்லது நான் பார்த்துக் கொள்வேன், எனக்கு ஞானம் இருக்கிறது என்று சுய புத்தியின் மேல் சாயாமல், ஆண்டவரே இந்த காரியங்களை எல்லாம் செய்வதற்கான ஞானத்தை தாரும், இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் என் வாழ்க்கையில் தாரும், நான் செய்தால் இதை செய்ய முடியும் தான், என் பலத்தினால் இந்த வீட்டை கட்டி முடிக்க முடியும், ஆனால் நான் அல்ல, நீரே தலையிட்டு இந்த காரியத்தை செய்யும், இந்த வேலையை வாங்குவதற்கு நான் முயற்சி செய்யலாம், ஆனால் நீர் எனக்கு வாங்கி கொடும், இந்த காரியத்திலும் திருமண காரியத்தில் நீரே நடத்தி வையும் என்று நீங்கள் அவரை சார்ந்து கொள்ளுகிறவர்களாய் இருப்பீர்கள் என்றால், ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் அற்பமாய் எண்ணப்படலாம். எப்படி அன்றைக்கு சாலமோன் சிறு வயதாய் இருக்கும் போது ஒருவேளை மற்றவர்கள் எண்ணி இருக்கலாம், தாவீது ஞானம் உள்ளவன், ராஜாவாய் வருவதற்கு முன்பாகவே கோலியாத்தை ஜெயித்தவன், இவ்வளவு திறமை இருந்ததினால்தான் அவர் இத்தனை வருடங்கள் இஸ்ரவேலை ஆண்டார், ஆனால் இவனுக்கு எந்த ஒரு அனுபவமும் இல்லையே, என்ன செய்ய போகிறான் என்று அவனை ஏளனமாய் பேசியிருந்த அதே நாவு எப்படி பேசினது தெரியுமா? உம்முடைய ஞானத்தை குறித்து நாங்கள் கேள்விப்பட்டது கொஞ்சம், நீர் மிகவும் அறிவுள்ளவராய் இருக்கிறீர் என்று பாராட்டும்படியாய் செய்தது. இன்றைக்கு நீங்கள் ஏழ்மையின் நிலையில் இருக்கலாம், சோர்ந்து போன சூழ்நிலையில் இருக்கலாம், அவர்களுக்கா என்று இன்றைக்கு மற்றவர்கள் உங்களை அற்பமாய் பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் ஆண்டவரை சார்ந்து கொள்ளும் போது ஆண்டவரே உங்களுக்கு நன்மை செய்கிறவராய் இருப்பாரானால் மற்றவர்களுடைய கண்கள் நீங்கள் வாழுகிறதை, நீங்கள் நன்மையை அனுபவிக்கிறதை பார்க்கும் போது ஆச்சரியப்பட்டு பிரமிக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே அவரை சார்ந்து கொள்ளுங்கள். அப்பொழுது சுற்றி இருக்கிற ஜனங்கள் உங்களை பார்க்கும் போது ஆண்டவர் உங்களுக்கு செய்தது எவ்வளவு பெரியதென்று பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.